மேஷ ராசி பலன். உங்களுக்கு அதிக சக்தி இருக்கும். உங்கள் கடமை உணர்வும் கடின உழைப்பும் கவனிக்கப்படும். இன்று அதற்கு பண வெகுமதியும் கிடைக்கும். ஹாபிகளுக்காகவும் குடும்பத்தினருக்கு உதவுவதற்காகவும் சிறிது நேரத்தை நீங்கள் செலவிடலாம். காதலருடன் இன்று வெளியில் செல்வதாக இருந்தால் சர்ச்சையான பிரச்சினைகளை எழுப்புவதை தவிர்த்திடுங்கள். பிசினஸ் பார்ட்னர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நிலுவையில் உள்ள வேலைகளை முடிக்க நீங்கள் ஒன்றாக உழைத்திடுங்கள். மாணவர்களின் மூலையில் இன்று காதல் காய்ச்சல் இருக்கக்கூடும் மற்றும் இதனால் அவர்களின் அதிகமான நேரம் வீணாகக்கூடும். உங்கள் குடும்பத்தாரால் துணைவியுடன் மனவேற்றுமை ஏற்படலாம். ஆனால் நீங்கள் இருவரும் அதனை திறமையாக சமாளித்து விடுவீர்கள். ரிஷப ராசி பலன். உங்களின் நம்பிக்கை வாசனை மிக்க மலரைப் போல, வாசனை திரவியத்தைப் போல மலரும். பல்வேறு வழிகளில் பண வரவு இருக்கும். மனைவியுடன் உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த மிக நல்ல நாள். ஒரு குடும்பத்தில் உறவில் இருவருமே முழுமையாக அன்புக்கும் நம்பிக்கைக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கு இருவருமே தயாராக இருக்க வேண்டும். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழக்கூடும். உங்களது நற்செய்கைகளுக்காக வேலையில் இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். உங்கள் பர்சனாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ண எடுத்த முயற்சிகள் உமக்கு திருப்தி தரும். ஒரு வெளிநபர் உங்கள் இருவருக்கும் நடுவில் சண்டை மூட்டிவிட முயற்சி செய்வார். ஆனால் நீங்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டீர்கள். மிதுன ராசி பலன். உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதனால் விளையாட்டுப் போட்டியில் நீங்கள் பங்கேற்க முடியும். இன்று திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக நிறைய பணம் செலவிட வேண்டியிருக்கும். இன்று குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் நீங்கள் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். ரோமாண்டிக்கான நினைவுகள் இன்றைய நாளில் ஆக்கிரமித்திருக்கும். உங்களால் முடியும் என நிச்சயமாக தெரியாத வரை எந்த வாக்குறுதியும் தராதீர்கள். புதிய ஐடியாக்களை சோதிக்க சரியான நாள். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். கடகராசி பலன். ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் பயணம் கடினமாக மன அழுத்தம் தருவதாக இருக்கும். பணம் தொடர்பான எந்தவொரு பிரச்சினையும் இன்று தீர்க்கப்படலாம். மேலும் நீங்கள் பணத்திலிருந்து பயனடையலாம். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். திடீரென ரோமாண்டிக் அனுபவம் உங்களை குழப்பமடையச் செய்யும். இந்த நாள் உங்களுக்கு ரோஜாக்களின் நறுமணத்தை வழங்கும். காதலின் அற்புதத்தை உணர்ந்து மகிழுங்கள். இன்றைக்கு நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டாதீர்கள். இன்று உங்கள் வாழ்க்கை தலைவர் துணைவி தன் இன்னொரு பக்கமான தேவதை முகத்தை காண்பிப்பார்.
சிம்ம rasi palan. கஷ்டங்களை சிந்தித்து அதை பெரிதாக நினைப்பதால் உங்களின் தார்மீக நம்பிக்கை பலவீனமடையும். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தையை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். எனினும் நீங்கள் அவ்வாறு செய்யவிட்டால் உங்கள் குழந்தையின் உடல்நலம் பாதிக்கப்படும் மற்றும் அவர்களின் உடல்நலத்திற்காக அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடும். அமைதியை காப்பாற்றவும். வீட்டில் குடும்பத்தினரிடம் இணக்கத்தை கெடுத்துக் கொள்ளாமல் இருக்கவும் கோபத்தை நீங்கள் வென்றாக வேண்டும். ஒருதலை மோகம் இன்றைக்கு பேரழிவாக அமையும். அலுவலகத்தில் இதுவரை நீங்கள் யாருடன் பேச வேண்டுமென முயற்சி செய்தீர்களோ அவரிடம் பேசும் நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலக கூட்டத்தில் எங்காவது தொலைந்துவிட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். உங்கள் துணை கடுமையாக நடந்து கொண்டதால் இன்று நீங்கள் வருத்தமடைவீர்கள். கன்னி rasi palan. உங்களின் அதீத நம்பிக்கையும் எளிதான வேலை அட்டவணையும் இன்றைக்கு ரிலாக்ஸ் பண்ண அதிக நேரத்தை உருவாக்கி தரும். பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இன்று நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த சிரமத்திலிருந்தும் வெளியேறலாம். மத இடம் செல்வது அல்லது உறவினர் வீட்டுக்குச் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ரோமாண்டிக்கான சிக்கல் எழுந்து மகிழ்ச்சிக்கு கூடுதல் சுவை சேர்க்கும். சுற்றுலாத்துறை உங்களுக்கு லாபகரமான தொழிலை தரலாம். உங்கள் நோக்கத்தை அறிந்து அதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்காக வெற்றி ஆர்வத்துடன் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை நெருங்க முயற்சிப்பார்கள். ஆனால் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க நீங்கள் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று மிக சிறந்த நாள். காதலின் முழுமையான இன்பத்தை இன்று நீங்கள் அடைவீர்கள். துலாம் rasi palan. நீங்கள் தீர்ப்பு சொல்லும் போது மற்றவர்களின் உணர்வுகளுக்கு விசேஷ கவனம் செலுத்துங்கள். நீங்கள் தவறாக ஏதாவது முடிவு செய்தால் அவர்களை மோசமாக பாதிப்பது மட்டுமின்றி உங்களுக்கும் மன டென்ஷனை ஏற்படுத்திவிடும். இந்த ராசிக்காரர் சிலர் இன்று நிலம் தொடர்பான எந்தவொரு பிரச்சினையிலும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். டென்ஷன் இருக்கும். ஆனால் குடும்ப ஆதரவு உதவியாக அமையும். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக அழகாக பூத்து குலுங்கும். இன்று ஆபீஸில் அருமையான ஒருவரை சந்திப்பீர்கள். ஆன்மீக தலைவர் அல்லது ஒரு மூத்தவர் வழிகாட்டுதல் தருவார். கண்கள் உள்ளத்தை பிரதிபலிக்கும். அப்படி கண்ணோடு கண் சேர்த்து உங்கள் துணையுடன் காதல் மொழி பேசும் நாளிது. விருச்சிக rasi palan. ஆரோக்கியத்திற்கும் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தையும் அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கில் செலவிடுவதையும் கட்டுப்படுத்துங்கள். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும்.
காதல் மனநிலையில் இருப்பீர்கள். எனவே உங்களுக்கும் காதலகுக்கும் ஸ்பெஷல் பிளான் எதையாவது செய்யுங்கள். இன்று உங்கள் கலைநயமிக்க கிரியேட்டிவ் திறமை நிறைய பாராட்டுகளை பெறும். எதிர்பாராத வெகுமதிகளை கொண்டு வரும். நிலுவையில் உள்ள பிரச்சினைகளை சீக்கிரத்தில் தீர்த்திட வேண்டும். எங்கேயாவது தொடங்க வேண்டும் என உமக்கு தெரியும். எனவே ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து இன்றைக்கே முயற்சியை தொடங்குங்கள். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். தனுசு ராசி பலன். அதிக மன அழுத்தம் இருப்பதாக உணர்ந்தால் குழந்தைகளுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள். அவர்களின் இதமான அணைப்பும் தழுவலும் அல்லது அப்பாவித்தனமான புன்னகையும் உங்கள் கவலைகளை போக்கிவிடும். இன்று நிதி வாழ்க்கையில் செழிப்பு இருக்கும். இதன் மூலம் நீங்கள் இன்று கடன்களிலிருந்து விடுபடலாம். பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு திட்டமிடாமல் வெளியில் சுற்றுவதில் அதிக நேரத்தை செலவிடுவதால் உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தலாம். தனிப்பட்ட வழிகாட்டுதல் உங்கள் உறவை மேம்படுத்தும். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். உங்கள் ஆளுமை என்னவென்றால் அதிகமானவர்களை சந்திப்பதன் மூலம் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். இன்று நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்கள் துணையின் அன்பில் மறப்பீர்கள். மகர ராசி பலன். இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது கவர்ச்சிகரமாக தோன்றும். பக்கத்து வீட்டாருடன் வாய்த்தகராறு உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆனால் நிதானத்தை இழந்துவிடாதீர்கள். ஏனெனில் அது நிலைமை மேலும் மோசமாக்கும். நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு செய்ய முடியாது. நல்லுறவு பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கும் காதலருக்கும் இடையில் இன்று வேறொருவர் வரலாம். மற்ற நாட்களை விட இன்று உங்கள் உடன் பணிபுரிபவர்கள் உங்களை நன்றாக புரிந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவாறு மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். வேலை அழுத்தத்தால் உங்கள் திருமண வாழ்க்கை சில காலமாக பாதித்து வருகிறது. ஆனால் இன்று அந்த பாதிப்பு நீங்கும். கும்ப ராசி பலன். உங்களிடம் திறமைக்கு குறைவில்லை, நம்பிக்கைதான் குறைவு. எனவே உங்கள் உண்மையான திறமையை அறிந்திடுங்கள். இன்று நீங்கள் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை உங்கள் தாய்வழி மாமா அல்லது தாய்வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவலாம். நாளின் பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தை தரும். நண்பர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக தெரிவதால் விழிப்புடன் இருங்கள். பார்ட்னர்ஷிப் திட்டங்கள் பாசிட்டிவ் ரிசல்ட்களை விட அதிக பிரச்சினைகளையே ஏற்படுத்தும். உங்களை சாதகமாக மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ள அனுமதித்ததற்கு உங்கள் மீது உங்களுக்கே கோபம் வரும். பணம், அன்பு, குடும்பம் ஆகியவற்றிலிருந்து விலகி இன்று நீங்கள் இன்பத்தை தேடி ஒரு ஆன்மீக ஆசிரியரை சந்திக்க செல்லலாம். உங்கள் துணை உங்களிடம் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டக்கூடும்.
மீன ராசி பலன். உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். மதிப்பு உயரக்கூடிய பொருட்களை வாங்க சரியான நாள். வீட்டு வேலைகளில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்களை மிகவும் மிஸ் செய்வார். ஒரு அருமையான சர்ப்ரைஸை பிளான் செய்து அவர்களது நாளை இனிமையாக்குங்கள். சரியானவர்களிடம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினால் உங்களைப் பற்றிய புதிய நல்லெண்ணம் உருவாகி அதிகரிக்கும். தெரியாதவர்களுடன் பேசுவது பரவாயில்லை, ஆனால் அவர்களின் நம்பகத்தன்மையை அறியாமல் உங்கள் வாழ்க்கையைப் பற்றியும் வேறு ஒன்றும் சொல்லாமல் மட்டுமே உங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். பல்வேறு விஷயங்கள் ஒப்புதல் இல்லாத காரணத்தால் இந்த நாள் மிக நல்லதாக இருக்காது. இது உங்கள் உறவை பலவீனமாக்கும்.